ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மைதா வச்சு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். இது வந்து கேரளாவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ரெசிபி. ஈஸியாக பண்ணிடலாம். சட்டுன்னு வீட்டில் சூப்பராக பண்ணிடலாங்க. வாழைப்பழமும் மைதா மாவு இருந்தால் போதும், செம்ம டேஸ்ட்டான ஒரு ரெசிபிங்க. இதுக்கு வந்து ஒரு கப் வந்து மைதா, கால் கப் வந்து அரிசி மாவுங்க, கொஞ்சம் போல் உப்புங்க, கால் டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், 5 டேபிள் ஸ்பூன் வந்து சுகர் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு விஸ்க் வச்சு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து தண்ணி ஊற்றி நம்ம தோசை மாவு பதத்துக்கு வந்து நம்ம கலக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து இட்லி மாவு பதத்துக்கு பண்ணிக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாட்டிருக்க வேணாம், கொஞ்சம் கெட்டியாக நம்ம பஜ்ஜி செய்வோம்ல அந்தளவுக்கு நீங்கள் மாவு கரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அப்போ தான் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வந்து நமக்கு கரெக்டாக வரும் பக்குவமாக. இந்த மாதிரி கலக்கி விட்டுக்குங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மாவு வந்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு மாவு கரெக்டான பக்குவத்துக்கு மாவு கரைக்க முடியும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து சூப்பராக கரைச்சி எடுத்துட்டோம். இங்கே பாருங்கள், இந்தளவுக்கு மடிப்பு மடிப்பாக வரணும். அந்தளவுக்கு வந்து நீங்கள் கரைச்சி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா சூப்பராக கரைச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். நான் வந்து நேந்திரம் பழம் எடுத்திருக்கேன். இது வந்து கேரளாவில் ரொம்ப பாப்புலரான ஒரு வாழைப்பழங்க. நேந்திர பழம் வச்சு இந்த டிஷ் பண்ண போகிறோம். இப்போ நேந்திரம் பழத்தை இந்த தோல் நீக்கிட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி சாப்பிட பிடிக்குமோ அந்தளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதை ரெண்டாக கட் பண்ணி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி தோலை வந்து நீக்கிக்கோங்க. எடுத்துட்டு நம்ம வந்து வாழைப்பழத்தை நம்ம வந்து பஜ்ஜி மாவு மாதிரி பண்ணலாம், ஃபுல்லாகவும் பண்ணலாம். நான் வந்து இதை ரெண்டாக கட் பண்ண போகிறேன். கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து நீள் நீளமாக கட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி கட் பண்ணி அப்போது வந்து நமக்கு வந்து பொரிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ரொம்ப லென்த்தாக இருக்காது. அதனால் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இந்த அளவுக்கு நீங்கள் தடிமனாக வச்சு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி கத்தியால் இந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். ஓகேயா? இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லா வாழைப்பழத்தையும் நீங்கள் இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு. இப்போ நம்ம எல்லா வாழைப்பழத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறோம். கட் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி மாவு கரைச்சி வச்சுருக்கோம். அதை டிப் பண்ணி நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்க போகிறோங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப ஈஸி. இது வந்து கேரளாவில் வந்து மோஸ்ட் பாப்புலர் டிஷ்ஷுங்க. பழம்பொரின்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மாவு ரெடி. நம்ம வாழைப்பழமும் கட் பண்ணி வச்சுருக்கோம். இது எண்ணெய் காஞ்சோன்னே நம்ம சூடான எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம். அவ்வளோதான். எண்ணெயில் வந்து ஃபஸ்ட்டு டிப் பண்ணிக்கோங்க, நல்லா முக்கி எடுத்துக்கோங்க.
முக்கி எடுத்துகிட்டு நம்ம எண்ணெயில் மிதமாக, ரொம்ப வந்து எண்ணெய் ஹீட் ஆகக்கூடாது, அளவான சூட்டில் வச்சு நீங்கள் பொரிச்சிடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க அடுப்பை. மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நம்ம வந்து இந்தளவுக்கு ஒரு 5 மினிட்ஸ் வந்து 2 மினிட்ஸ் வந்து நீங்கள் கிரிமிச்சு திருப்பி போட்டுக்கோங்க. அப்புறம் 3 மினிட்ஸ் வந்து திருப்பி போட்டதுக்கப்புறம் நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து லைட்டாக வந்து நம்ம திருப்பி போட்டுருவோம். ரெண்டு பக்கம் வெந்து வரணும், அதனால் லைட்டாக அப்படி திருப்பி விட்டுக்கோங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து நான் திருப்பி போட்டேன். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதை எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் நல்லா வெந்து வருது. இப்போ வந்து நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம அப்படி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான கேரளா பழம்பொரி ரெடிங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது நீங்கள் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக வச்சு சாப்பிட்லாம், டீ கூட வச்சு சாப்பிட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை வச்சு கூட சாப்பிட்லாம், ஒரு நாள் கூட வச்சு சாப்பிட்லாம், அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம வீட்டிலே பண்ணுறதுனால ரொம்ப ஹைஜீனிக்காக நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு இந்த டிஷ் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.